வணக்கம் தோழர்களே. வரலாறை மறந்த தலித்துக்கள். தலித் என்றால் வடமொழியில் ஒடுக்கப்பட்டவர்கள். ஒடுக்கப்பட்டவர்கள் என்றால் தமிழ்நாட்டில் O B C, B C, S C, S C tribe, schedule tribe போன்ற அனைத்து மக்களும், அதாவது இந்துக்களில் எண்பது சதவீத மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், இருபது சதவீத மக்கள் இந்துக்களில் இருபது சதவீத சதவீத மக்கள் நாங்கள் தான் உயர் சாதி என்று அடக்கி கொண்டு சுரண்டி வாழி சுரண்டி தின்று கொண்டிருக்கும் சாதியினர். தோழர்களே, நாம் இனியும் இந்த சுரண்டல்காரர்களுக்கு அடிபணிந்து வாழக்கூடாது. சனாதனம் சனாதனம் என்றால் ஏதோ கடவுள் கொடுத்த வரம் என்று யாரும் நம்பக்கூடாது. எந்த கடவுளுக்கும் உருவமும் கிடையாது, எந்த கடவுளும் எழுதியதும் கிடையாது. கடவுள் என்பது இயற்கையானது. ஓம் நம சிவாய என்றால் ஒன்பது கிரகங்களாலான நம்ம உடம்பு என்பதுதான் உண்மை. ஒருத்தன் சொல்கிறான் ஆம் சிவாயா அப்படின்றான். ஆம் சிவாயா என்றால் அது பொருந்தாது. தமிழன் கண்டுபிடித்த ஓம் சிவாய என்றால் ஒன்பது கிரகங்களாலான நம்ம உடம்பை தான் ஓம் நம சிவாயா என்று சொல்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள். வள வரலாறை மறந்த தலித் இந்துக்கள் எண்பது சதவீதம் பேர், தெரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. இனியாவது அம்பேத்கர் கொடுத்த இடஒதுக்கீடை பயன்படுத்தி பல சாதியினர் வேலைவாய்ப்பு பெற்று இப்போது அரசு வேலை பெற்று வசதி வா வாய்ப்பு பெற்ற பிறகு நம்ம சாதியை யார் ஒடுக்கினார்களோ அவர்களை அழைத்து கிரகப்பிரவேசம் எனும் மந்திரம் தந்திரம் யந்திரம் எல்லாம் செய்கிறார்கள். தோழர்களே, மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை, சாஸ்திரமும் தேவையில்லை. தமிழன் கண்டுபிடிக்காத சாஸ்திரம் இல்லை, எல்லாம் தமிழன் கண்டுபிடித்ததுதான். சாஸ்திரம் சொல்கிறார் சொல்வதால் எதையும் நிவர்த்தி செய்ய முடியாது. மந்திரத்தால் மாங்காய் விழ முடியாது, ஒரு புளியம்பழத்தை கூட பெற முடியாது. எந்த கடவுளும் நமக்கு எதுவும் செய்யாது. அவரவர் நாம் ஒழுக்கமாகவும் மனிதர் மனித நேயத்தை பின்பற்றி மனிதருக்கு தீங்கு விளைவிக்காமல் வாழ்ந்தால் எந்த கடவுளும் நாம் கும்பிட தேவையில்லை. எனவே நாம் முன்னோர்கள் பணிந்து அடங்கி ஒடுங்கி வாழ்ந்து விட்டார்கள். அதை போல நாமும் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இனியாவது நாம் தலைநிமிர்ந்து வாழ, கீழடியில் சொல்வது போல் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு காலத்தில் வேலை வேலை சென்று கிடைத்த பிறகு, மத்திய அரசு வேலை கிடைத்த பிறகு ஒரு தோழர் வீட்டுக்கு போனேன். அந்த தோழர் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒருவித தாலி கட்டினால் இது தாழ்த்தப்பட்டவர்கள் தாலி என்று சொல்கிறார்கள். அதனால் வேறு விதமான தாலியை கட்டி தான் இந்த வீட்டில் குடியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட குடும்பம் இன்றைக்கு வசதி வாய்ப்பு வாழ்ந்ததும் வீடு கட்டி அந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் என்று செலவு செய்து பிராமணர்களை கூப்பிட்டு கிரகப்பிரவேசம் செய்கிறார்கள். மடையர்கள் போல் நாம் முட்டாள்களாக மாறக்கூடாது, மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவை போடுகின்றேன். என்னுடைய ஆராய்ச்சிக்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் மேலும் பல அறிவுரைகளை சொல்கின்றேன். தமிழன் வரலாறை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். இனியும் இருபது சதவீதம் உயர் சாதியினர் சொல்வதை எண்பது சதவீதம் உள்ள ஒடுக்கப்பட்ட சாதியினர் கேட்டு வாழ தேவையில்லை. நம்மை அடக்கி ஆள்வதற்கு வேறு மனிதன் தேவையில்லை. நாம் ஒற்றுமையாக இருந்து ஒன்றுபட்டு சமத்துவமாக வாழ கற்றுக்கொள்வோம். திராவிட மாடலை ஏற்றுக்கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றி பெறச் செய்வோம். சனாதனத்தை ஒழிப்போம் என்று நாம் மேற்கொண்டு வாழ்வதற்கு மானம், ஈனம், சூடு, சொரணை எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்றால் திராவிடம் வாழ வேண்டும், திராவிட முன்னேற்றக் கழகம் வாழ வேண்டும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.